المستقيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. அவனது சாந்தியும் சமாதானமும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முதற்கொண்டு இங்கு குழும்பி இருக்கிற நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் மேலான கருணையும் இம்மையிலும் மறுமையிலும் நமது கபரிலும் நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மேலும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் செய்த எல்லா விதமான அமல்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. குறிப்பாக இந்த ரமதானுடைய கடைசி 10 நாட்களில் இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவர்களுடைய எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் பரிபூர்ணமாக நிறைவேற்றி தருவானாக. நம்மளால் முடிந்த நாட்கள் நேரங்களில் இஅ்திகாஃப் இருக்கிற நசீபை அல்லாஹ் நமக்கு தந்தருவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று 15 பக்கங்கள் முக்கா ஜுசுக்கள் ஓதப்பட்டது. 26வது ஜுசு ஆரம்பிக்கப்பட்டு அதனுடைய முக்கா ஜுசுவை நாம் ஓதி முடித்திருக்கிறோம். சூராவினுடைய அடிப்படையில் அஹ்காஃப் என்ற அத்தியாயம் முஹம்மது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரில் இருக்கிற அந்த சூரா ஓதி முடிக்கப்பட்டது. ஃபத்தஹ் என்ற அத்தியாயம் ஓதி முடிக்கப்பட்டது. கடைசி 3 ரக்காத்துகளில் ஹுஜராத் என்ற அத்தியாயம் ஓதப்பட்டது. இன்ஷா அல்லாஹ் அது நாளை நிறைவு பெறும். அன்பானவர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கிற இரண்டு செய்திகள். அஹ்காஃபினுடைய சூராவின் கடைசி பக்கத்தில் முதல் ஆயத்து அல்லாஹ் சொல்லுகிறான், قالوا يا قومنا إنا سمعنا كتابا أنزل من بعد موسى. ஜின்கள் எல்லாம் பேசிக்கொண்டது, நாம் யா கௌமனா கூட்டத்தார்களே, மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு பின்னால் இறக்கப்பட்ட ஒரு வேதத்தை நாம் கேட்டோம். அந்த வேதம் முந்திய உள்ள ஒரு வேதத்தை, மூசா நபிக்கு இறக்கப்பட்ட வேதத்தை உண்மைப்படுத்துகிறது. குரானைத்தான் ஜின்கள் சொல்கிறது. இந்த குரான் நேர் வழியை காட்டுகிறது என்று ஜின்கள் தங்களுடைய கூட்டத்திற்குள் சொன்ன செய்தியை அல்லாஹ் குரானில் சொல்கிறான். இந்த தப்சீர்களில் ஜின்கள் குறித்தும் மூசா நபி குறித்தும் செய்திகளை பதிவு செய்கிறாங்க. முதல்ல மூசா நபி குறித்து நாம் பார்த்து விடுவோம்.
Moosa Nabi அவங்க அல்லாஹ்ட்ட அதிகமா பேசுவாங்க. நீங்க வரலாறை படித்து பார்த்தால் நிறைய செய்திகள் உண்டு. அப்படி மூஸா நபி அல்லாஹ்ட்ட பேசுறப்ப கேட்டாங்க, மனுவ லைஃப், பலகீனமானவன் யார்? அல்லாஹ் சொல்கிறான், இந்த உலகத்தில் பலகீனமானவன் யார் அப்படின்னா, நன்மை செய்யாமல் சொர்க்கத்தை ஆசைப்படுபவன். நன்மையே செய்யாம சொர்க்கம் வேண்டும் என்று ஆசைப்படுபவன். அதே சமயத்தில் துஆ செய்யாமல் ரிசுக்கை தேடுபவன். ரிசுக்கு வேண்டுமென்றால் நீங்கள் துஆ செய்துவிட்டு கையேந்தி விட்டு வியாபாரத்தை ஆரம்பிக்க வேண்டும். அப்படி தேடுபவன் தான் பலமானவன். துஆ செய்யாமல் ரிசுக்கை தேடுபவன் பலகீனமானவன். மேலும் மூஸா நபி கேட்டாங்க, மனுவ பகீல், கஞ்சன் யார்? அல்லாஹ் சொன்னான், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சலாம் சொல்லாதவன் கஞ்சன். அல்லாஹ் தனக்கு ரிசுக்கை கொடுத்து செல்வத்தை கொடுத்து அதை கேட்கிற ஏழைகளுக்கு கொடுக்காதவன் கஞ்சன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூஸா நபிக்கு சொன்னான். இப்படி பல்வேறு விஷயங்களை அல்லாஹுவும் மூசாவும் பேசியிருக்கிறார். அந்த பட்டியலில் ஒரு அழகான ஒரு செய்தியை வரலாறுகளில் எழுதுறாங்க. மூஸா நபி அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யுஹது லைஃபு ஹக்கஹு மினல் கவி. என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு பலகீனமானவன், அநீதம் இழைக்கப்பட்டவன், இவனுக்கு இவன் பங்க எப்படி நீ கொடுப்ப? இப்போ உங்க சொத்தை ஒருத்தர் ஆட்டையை போட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க சாதாரண ஆளா இருக்கீங்க, அவர் விஐபியா இருக்கிறார். இப்ப எப்படி அவர்கிட்ட இருந்து வாங்கி அல்லாஹ் உங்கள்கிட்ட கொடுப்பான்? நீங்கள் அநீதம் இழைக்கப்பட்டிருக்கிறீங்க, பலகீனமா இருக்கிறீங்க, பலசாலிட்ட உங்களால மோத முடியல, பேச முடியல, முயற்சி பண்ணாலும் கிடைக்காது. ஆனால் அல்லாஹ் நீதமானவன், பாதிக்கப்பட்டவருக்கு நீதியை அல்லாஹ் கொடுக்க வேண்டும். நீ எப்படி ரப்பே கொடுப்ப இந்த பலகீனமானவனுக்கு அப்படின்னு கேட்டாங்க. அல்லாஹ் சொன்னான், இது ஹபீலா மக்கான், நான் சொல்ற இடத்துக்கு மூசா போங்க. மூஸா நபி ஒரு இடத்துக்கு வந்தாங்க. ஷிலாலன் மினல் ஜபல், பெரிய மலை, அந்த மலைக்கு நடுவே நீர் வீழ்ச்சி, அருவி கொட்டுது. அங்க போய் உட்கார்ந்துட்டாங்க, வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஃபாரிசன், ஒரு குதிரை வீரன் வர்றான். நாக்கத்துன் லவு, ஒரு பெண் ஒட்டகத்தில் வருகிறான். குதிரை வீரன் பெண் ஒட்டகத்துல வர்றான். அந்த நீர்வீழ்ச்சிக்கு வந்து இறங்கி யஷ்ரிப மாஹு, தண்ணீரை குடித்து விட்டு, வயகுத்தசல, குளித்து விட்டு எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பும் போது அவன் கொண்டு வந்த அந்த பைய விட்டுட்டு போயிடுவான். பெல்ட்டு பொருள் எல்லாத்தையும் வச்சுட்டு மறந்துட்டு திரும்ப ஒட்டகத்துல போயிடுவான்.
அடுத்து ஜா குலாமுன், ஒரு சின்ன பையன் அவன் வருவான். அவன் வந்து தண்ணியை குடிச்சுட்டு இந்த பையன் பார்த்துருவான். மும்தலி ஒன் பிதஹபி வல் ஃபில்லா வ மஜூராத். அந்த பையன் திறந்து பார்த்தா தங்கம் இருக்கு, வெள்ளி இருக்கு, வைரங்கள் இருக்கு. எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த சிறுமே அந்த பையை எடுத்துட்டு போயிடுவான். இந்த மூசா நபி பார்த்துக்கிட்டே இருப்பான். இன்னும் கொஞ்ச நேரத்துல ஜா ஷேகுன் அசூஸ் அஜூஸ், ஒரு வயசான பலகீனமான ஒரு பெரியவர் அவர் வர்றாரு, தண்ணியை நடந்து வர்றாரு. அந்த சிறுவன் வரும்போது கழுதையில வந்தான், எடுத்துட்டு கழுதையிலே போயிடுவான். இந்த பெரியவர் நடந்து வந்து தண்ணியை குடிச்சிட்டு குடிச்சிட்டு உட்கார்ந்து இருக்கிறார். ஃபர்ஸ்ட் போனான்ல குதிரை வீரன், காணாம போன பொருளை தேடி வர்றான். பார்த்தா இந்த பெரியவர் தான் இருக்கிறார். ரைத்த, நீங்கள் பார்த்தீர்களா? ஹிசாமி, என்னுடைய பெல்ட்டையும் அந்த பொருளையும் நீங்கள் பார்த்தீர்களா? பெரியவர் நான் அலம் லம் நராஹினா, இங்க நான் பார்க்கல, எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்ன உடனே தங்கத்தை வெள்ளியை வைடூரியத்தை இழந்த அந்த குதிரை வீரன் வாளை எடுத்து பெரியவருடைய தலையை வெட்டிடுவான். இந்த மூசா நபி பார்த்துக்கிட்டே இருப்பான். அவங்களுக்கு ஆச்சரியம், இந்த பெரியவருக்கு அநீதம் இழைக்கப்பட்டிருக்குல்ல, அந்த சின்ன பையன் எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு தப்பிச்சிட்டான்ல, ரப்பே இது என்ன விஷயம் எனக்கு புரியல. இவர் கொல்லப்படுறாரு, ஒருத்தன் திருடிட்டு போயிடுறான், ஒருத்தன் செல்வத்தை இழந்துடுறான், இந்த மூணும் என்ன நடக்குது? அப்பதான் அல்லாஹ் சொன்னான், எல்லாம் சரியாக நடந்தது மூசா. என்ன நடந்தது தெரியுமா? அந்த குதிரை வீரன் பெரியவரை தலையை வெட்டினான்ல, இந்த பெரியவர் தான் இந்த குதிரை வீரனுடைய தந்தையை கொலை செய்தவர். அதனால் மகனுடைய கையால் தந்தையை கொண்டவருடைய தலையை நான் எடுக்க வைத்தேன். அந்த சிறுவன் யார் தெரியுமா? அந்த சிறுவனுடைய தந்தை இந்த குதிரை வீரனுடைய தந்தையிடம் இஸ்ரீன சனத்தன் 20 ஆண்டுகள் வேலை செய்தார். வலம் யுஅதிஹி ஹக்கஹு, ஆனால் அந்த முதலாளி அந்த 20 வருடங்கள் வேலை செய்தவருக்கு எந்த கூலியையும் தரவில்லை. அதனால்தான் மகனிடத்திலிருந்து தங்கத்தை வெள்ளியை வைரங்களை நான் அந்த ஹக்கை கொடுத்து விட்டேன், எல்லா கணக்கும் சரியாக முடிந்தது என்று அல்லாஹ் சொன்னான். அன்பானவர்களே, சில நேரங்களில் வியாபாரங்களில் ஏமாற்றப்படலாம், பழகுவர்கள் திருடலாம், தெரியாமல் இருக்கலாம். விளங்கிக் கொள்ளுங்கள், அந்த ஹக்கை அல்லாஹ் கொண்டு வந்து சேர்த்து விடுவான். வேற வழியாக அது வந்து சேரும். அப்படியும் இல்லை என்றால் அது மறுமையில் உங்களுக்கு நன்மையாக அவரிடம் இருந்து பெறப்படும் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லுகிறது. இது முதல் செய்தி. இரண்டாவது செய்தியாக நான் ஓதிய அந்த வசனம் ஜின்கள் மற்ற ஜின்களுக்கு குர்ஆனை பற்றி சொல்லிய செய்தி. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர்களுக்கும் நபியாக அனுப்பப்பட்டவர்கள், ஜின்களுக்கும் நபியாக அனுப்பப்பட்டவர்கள். சுருக்கமாக சொல்கிறேன், நாயகம் சபையில் கேட்டார்கள், நான் இன்னைக்கு நைட்டு ஒரு மலைக்கு போறேன், ஜின்களுக்கு குர்ஆனை சொல்லி தரப்போகிறேன், என்னோடு யார் வருவா அப்படின்னு 3 டைம்ஸ் 3 தடவை கேட்பாங்க. யாரும் எந்த பதிலும் சொல்லல. சஹாபாக்கள் தலையை குனிஞ்சிருவாங்க. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, நான் வர்றேன் யா ரசூலல்லாஹ். இருட்டுல இப்னு மஸ்ஊத் என்ற சஹாபியை கூப்பிட்டுக்கிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மலைக்கு போயிருவாங்க. போய் தன்னுடைய காலால் ஒரு வட்டத்தை போடுவாங்க. இந்த வட்டத்தை தாண்டி நீங்க வந்துடக்கூடாது, வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் என்னைய பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இருட்டுக்குள் போய் ஜின்களுக்கு குர்ஆனை ஓதி காண்பித்தார்கள். கிட்டத்தட்ட 300 ஜின்கள், 12,000 ஜின்கள் இருந்தன என்று சொல்லப்படுகிறது. தூரத்தில் இருந்த இப்னு மஸ்ஊத் பெரிய பெரிய சப்தத்தை கேட்டார்கள். ரசூலுக்கு எதுவும் ஆயிருச்சோ, போயிடலாமா அப்படின்னு யோசிச்சாங்க. ஆனா போகக்கூடாது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. ரொம்ப நேரத்திற்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். இப்னு மஸ்ஊதே, எதையாவது நீங்க கேட்டீங்களா? யா ரசூலல்லாஹ், 2 சப்தத்தை நான் கேட்டேன், அது என்ன நாயகமே? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் அவர்களுக்கு மத்தியில் ஒரு கொலை நடந்து விட்டது, அந்த கொலைக்கு உண்டான தீர்வை நான் அவரிடம் தீர்த்து வைத்தேன். பயானை முடித்துவிட்டு தீர்வை சொல்லிவிட்டு நான் சலாம் சொன்னேன், அவர்கள் பதில் சலாம் சொன்னார்கள். அந்த சப்தம். இரண்டாவது சப்தம், ஜின்கள் தங்களுக்கு எது உணவு என்று கேட்டார்கள். நான் உங்களுக்கு உணவு எலும்புகளை நீங்கள் உணவாக எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னேன். அது இரண்டாவது சப்தம். மேலும் நாயகமே, கருப்பு மனிதர்களை நான் பார்த்தேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்களும் ஜின்கள் தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய செய்தியையும் அர் ரஹ்மான் என்ற சூறாவை ஜின்களுக்கு ஓதி காண்பித்தார்கள். ஜின்களும் ஈமான் கொள்கிறது, உலகம் அழியும் வரை ஜின்களும் வாழும் என்று குர்ஆன் நமக்கு சொல்லி தருகிறது. அல்லாஹ்வுடைய நல்ல படைப்புகளிலிருந்து அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பையும், கெட்ட படைப்புகளிலிருந்தும் அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பை தருவானாக. இந்த குர்ஆனை ஈமான் கொண்டு வாழ்கிற நன் மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி தருவானாக.
பிறருக்கு எந்தவித துரோகமும் செய்யாமல் நீதமான முறையில் கொடுக்கல் வாங்கலில் ஒரு ரூபாயை கூட அடுத்தவருடைய பணத்தை எடுக்காமல் உழைத்து நம்முடைய ஹக்கை மட்டும் பயன்படுத்துகிற பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள்வானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.